அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, புரட்டாசி மாதம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் வந்து சைவ சாப்பாடு எபிசோட் போடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அந்த 30 நாளுமே வந்து பார்த்திங்கனாக்கா 30 வகையான சாப்பாடு வகைகளை வந்து சைவ சாப்பாடு காம்போ மாதிரி ஒரு சாப்பாடு ஒரு குழம்பு, சாரி ஒரு சாப்பாடு ஒரு குழம்பு ஒரு சைட் டிஷ்ஷு அந்த மாதிரி தான் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறேன், இன்றைக்கி டே 1ங்க. டே 1 அப்படிங்கும்போது ரைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன் சாதம் வடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கீரை பசலிக்கீரை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பசலிக்கீரை போட்டு நல்லா வந்து தட தடன்னு பருப்பு போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு தான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஒரே ஒரு சின்ன குட்டி சவுச்சம் இருந்தது, அதையுமே கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கும் வந்து ஒரு தக்காளி, அப்புறமா கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. வாங்க நம்ம எப்படி வந்து ரெடி பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசியை கழுவி நான் வந்து அடுப்பில் வச்சுக்கிறேங்க. அதுக்கு நடுவில் நான் வந்து இப்போ பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு காஃபி குடிக்கணும் போல் இருக்குது, காஃபி குடிக்கலன்னு சொல்லிட்டு பாலை வந்து சூடு பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா ரைஸுக்கு வந்து கழுவி நான் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ரைஸ் வந்து இந்த சைடு வேகட்டும். வேகிறதுக்காட்டியும் நான் வந்து ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பருப்பெல்லாம் கடைஞ்சி நல்லா இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 2 பேருக்கு தாங்க சமையல் வந்து 2 பேருக்கு தான். இன்றைக்கி நானும் பாப்பாவும் தான் வீட்டில் இருக்கோம். அதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக பண்ணுறேன். ஏன்னா வந்து கீரை அப்படிங்கும் போது இந்த மாதிரி சைவ ஐட்டம்ஸ்லாம் வச்சாக்கா எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து வச்சுட்டேன் அப்படின்னாக்கா வாயை மூடிட்டு சாப்பிட்ருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான். வாங்க எப்படி சமைக்கலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் காஃபி போட்டுக்கிட்டேங்க. காஃபி போட்டுட்டு இப்படி ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கீரை குழம்புக்கு கீரை வந்து தட தடன்னு தான் வைக்க போகிறேன். கீரை குழம்புக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து கீரை குழம்புக்கு வந்து நல்ல கீரை குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா வந்து கீரையெல்லாம் போடும்போது நமக்கு வந்து கொஞ்சம் வந்து கிரேவி மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்காக. இதில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா, நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை எல்லாத்தையுமே இதில் போட்டுடுறேங்க. இதில் போட்டுட்டு ஒரு கொதி கொதிக்கட்டுங்க. ஒரு கொதி கொதிச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலான் இருக்கேன். ஒரு கொதி வந்து நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பை ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போவே கொஞ்சம் வந்து மிளகாத்தூள் ஹாஃப் ஸ்பூன் தான் போடுறேன், அதிகமாக போடல. கீரை குழம்பு அப்படிங்கிறதுனால அதிகமாக போடக்கூடாது, இல்லைன்னா வந்து கீரை குழம்போட டேஸ்ட்டே வந்து மாறிடும். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒரு ஹாஃப் ஸ்பூனுக்கு கம்மியாக தான் போடுறேன். இது வந்து மிளகாயும் தனியாவும் கலந்த தூள் தாங்க. நீங்கள் வந்து காரப்பொடி, அதாவது மிளகாத்தூள் மட்டும் தனியாக போட்டிங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் மாதிரி போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் கூட போட தேவையில்லை. இது வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்த உடனே நான் வந்து கீரை இருக்குது, கீரையை வந்து போட்டுட்டு நல்லா வந்து கொதித்த உடனே தாளித்து நான் இறக்கிடலான் இருக்கேன். அதுக்கு நடுவில் நம்ம போயிட்டு இது வந்து கொதிக்கட்டும், நம்ம போயிட்டு அந்த காஃபியை வந்து குடிச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பக்கம் வந்து நல்லா வந்து குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. நான் எப்படி செய்வேனோ அந்த ஸ்டைலில் தாங்க நான் செஞ்சு காட்டுறேன். நான் இப்படி தான் வந்து செய்வேன், என்னுடைய ஸ்டைல் தான் இதில் வந்து காட்டிகிட்ருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா ரைஸ் வந்து கொதிச்சிட்ருக்கு, சாதம் வந்து வெந்துட்டுருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கழுவி வச்சுருக்கிற கீரை, கழுவி வச்சுருக்கிற பசலிக்கீரை, இது வந்து நேற்று இருந்தது, கடையில் இருந்தது, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி வாங்கிட்டு வந்துட்டு இன்றைக்கே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா பெரும்பாலும் வந்து நாங்கள் வந்து கீரை வந்து சாப்பிட்றதில்ல. ஏன்னா கடை வேலை காரணமாக நமக்கு வந்து சாப்பிட முடியல. அதனால் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த உடனே வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இது வந்து ஒரு கொதி வந்தோடனே நான் இறக்கிடுவாங்க. இது வந்து இப்போ வந்து நல்லா வந்து ஒரு சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் வந்து கீரை வெந்த உடனே நான் இறக்கிட்டு நான் தாளித்து ஊற்றிடுவேன். தாளித்து ஊற்றிட்டு இதை வச்சு சாப்பிட்டாக்கா சூப்பராக இருக்கும். 2 பேருக்கு இந்த குழம்பு வந்து அதிகமானதாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்கு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், கொதிச்சிட்ருக்கு. கீரை வந்து ஓரளவுக்கு வந்து வெந்திருக்குங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதில் தேங்காயெல்லாம் ஊற்றலை. இது வந்து ஆறுனுச்சுன்னா இன்னும் வந்து கெட்டி ஆகிடுங்க. இப்போ வந்து கெட்டி பதத்தில் தான் இருக்குது. இன்னும் ஆறுனதுனாக்கா இன்னும் வந்து கெட்டி ஆகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது இறக்கிக்கிறேன். இறக்கிட்டு நம்ம தாளிப்பு போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க தான் போகிறேன். கீரை தாளிக்க போகிறேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து ரொம்ப பொரிக்கும். கடுகு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சீரகம் போட்டாச்சு. தாளிப்புக்கு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கட்டும். தாளிப்பு வடகம் இல்லைங்க, தாளிப்பு வடகம் காலி ஆயிடுச்சு.
நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா தாளிப்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வந்து வதங்கணும். இந்த மாதிரி வதக்கி போட்டால் தான் நல்லா இருக்குங்க. அந்த வெங்காயத்தோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கீரையில் வந்து நம்ம எடுத்து அப்படியே வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து மூடி வச்சிடலாங்க. அடுத்தது வந்து நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து ரைஸும் வந்து ரெடி ஆகிடுச்சி. நான் சாப்பாடு வந்து வடிக்க போகிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ் வந்து அதுக்காட்டி வந்து குழம்பு செய்கிறதுக்காட்டியுமே வந்து ரைஸ் வந்து வெந்துருச்சுங்க. நான் இப்போ வந்து ரைஸை வந்து வடிக்க போகிறேன். வடிச்சிட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை தாங்க நான் பண்ண போகிறேன். இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். வறுவலுக்கு வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் தாராளமாக தான் ஊற்றுவேன். நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுமே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கடுகு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் காய் எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். சமையல் வேலை முடிச்சுட்டு வேறு வேலையை போய் நம்ம பார்க்கணும். நிறைய வேலைகள் இருக்குது. கடை வேலை அடுத்தது வந்து கடை வேலை ஸ்டார்ட் பண்ணணும். துணி மடிக்கணும், துணி துவைக்க வேண்டிய வேலை இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு கடைத்தெருவுக்கு போகணும். கடைத்தெருவுக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம சமையல் வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து கடைக்கு போகணும். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. நான் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேங்க. கடுகு போட்டு கொதிக்க கடுகு வந்து பொரியட்டும். நான் சிம்பிளாக தாங்க செய்வேன். நான் வந்து கடை வச்சிருக்கிறனால நான் எவ்வளோ சிம்பிளாக என்னால் வந்து குக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாக தான் நான் வந்து குக் பண்ணுவேன். என்னோடய குக்கிங் வந்து சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு பொரியும் போதே வந்து நான் பூண்டு போட்டுக்கிட்டேங்க. பூண்டு போட்டுக்கலாம். அடுத்தது வந்து தக்காளியும் போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நான் எப்படி சமைப்பேனோ என்னோட ஸ்டைலை தான் இதில் போட்டிருக்கேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சமைப்பாங்க. எனக்கு நேரமின்மை காரணமாக நான் இப்படி தான் சமைப்பேன். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு ஒரே ஒரு சவுச்சம் இருந்ததுனால நான் சவுச்சவும் போட்டுக்கிட்டேன். கடாய் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. நான் இதில் தான் செய்ய போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. நான் சால்ட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து நான் கொஞ்சம் சிம்மில் தான் வைக்க போகிறேன். எப்போதுமே ஃப்ரைலாம் பண்ணுறோன்னா ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. நம்ம தாளிக்கும் போது ஹை ஃப்ளேமில் தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். நான் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா லோ ஃப்ளேமில் தான் வைக்க போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறமா நம்ம திரும்ப வந்து பெரட்டி விடணுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஒரு 2 மினிட்ஸ், ஒரு 2 to 3 மினிட்ஸுங்க. இப்போ வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த உருளைக்கிழங்கு வேகணும் கொஞ்சம். அதனால வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வேகிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 1/4 டம்ளர் மாதிரி தண்ணி ஆட் பண்ணுவேங்க. 1/4 டம்ளர் மாதிரி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அகைன் வந்து நான் மூடி வச்சுருவேன். ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்கு நான் மூடி வச்சுருவேங்க. அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து கீழே வந்து வாழை மரம் இருக்குது ஹவுஸ் ஓனர் வீட்டில். அதனால் வந்து வாழை இலை வந்து ஒன்று கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பெருசாகவே கட் பண்ணிட்டேன். ஒரு 2 நாளைக்கு இதை வச்சுக்கலாம், கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. புரட்டாசி மாத சைவ சமையல் தானே நம்ம சமைக்கிறோம். அதனால வந்து வாழை இலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல டைப்புங்க. மனுஷன் வந்து ரொம்ப வந்து இரக்க சுபாவம் கொண்டவர். அவர் வந்து ரொம்ப நல்லவருங்க. அவர் வந்து நம்ம ஒரு ஹெல்ப்பு அப்படின்னாக்கா அவர் வந்து அவரே ஓடியாந்து பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு பர்சன்னு. மனிதர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம போகும்போது ஒவ்வொருத்தருடைய நற்குணங்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. அந்த மாதிரி நான் இப்போ இருக்கக்கூடிய ஹவுஸ் ஓனர் வந்து ரொம்ப நல்ல பர்சனுங்க. அவர் வந்து ரொம்பவே வந்து நல்ல மனிதர். இந்த மாதிரி மனிதர்களையும் நம்ம வந்து பார்க்கும்போது மனிதர்கள் வந்து எல்லாருமே வந்து பழகி பார்க்கும்போது நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் அப்படின்னுட்டு சொல்ல முடியும். ஏன்னா எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம கேட்காத போதே வந்து உதவிகள் வந்து செஞ்சுருக்காரு. என்னோடய வண்டி கூட ஒரு வாட்டி அந்த பம்பர் வந்து பார்த்திங்கனாக்கா கழண்டுக்குச்சிங்க. நம்ம கேட்காமலே வந்து உக்காந்து அவர் வந்து செஞ்சு கொடுத்தாருங்க. இப்படியும் மனிதர்கள் இருப்பாங்களா அப்படின்னுட்டு நான்லாம் வியந்திருக்கேன் அவரை பார்த்து. அதனால வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல மனிதருங்க. பழகிறதுக்கு வந்து நல்ல மனிதர். நல்ல மனிதர் கிடைக்கிறது வந்து அரிது. அதனால வந்து இப்போ வந்து இலையை வந்து கட் பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டோங்க.
இப்போ வந்து வாழை இலை வந்து அறுத்துட்டு வந்து வச்சாச்சு. அதுக்கு நடுவில் இந்த உருளைக்கிழங்கு என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு 3 to 4 நிமிஷம் வரைக்கும் நான் சிம்லே வச்சு வேக வச்சிட்டேங்க. நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மிளகாத்தூள், நான் வந்து மிளகாத்தூளும் மல்லித்தூளும் கலந்து தாங்க அரைப்பேன். அந்த மாதிரி தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு என்னுடைய சீக்ரெட் மசாலா ஒன்று இருக்குங்க. அந்த சீக்ரெட் மசாலாவுமே வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நான் மூடி வச்சுக்கிறேங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போகணுங்க. போகிற வரைக்கும் சிம்லே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நான் மூடி வச்சுக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சூடாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். கீழே அடியெல்லாம் பிடிக்கலைங்க. இந்த மாதிரி தான் நான் குக் பண்ணுவேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சமையல் வந்து முடிஞ்சதுங்க. அப்பளம் மட்டும் பொரிச்சிக்கலாம். அப்பளம் பொரிச்சிட்டாக்கா வேலை முடிஞ்சதுங்க. எல்லாம் ரெடிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நான் அப்பளம் தாங்க பொரிக்க போகிறேன். அப்பளம் பொரிச்சிட்டாக்கா சாப்பிட வேண்டியதான். சிம்பிளான புரட்டாசி மாதத்துடைய சைவ சாப்பாடு தான் நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிடுச்சு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிடுச்சுன்னா அப்பளம் வந்து ரொம்ப கருகி போயிடும். இது வந்து சூப்பராக வந்திருக்கு. ஒவ்வொன்றா போட்டுக்கலாங்க. வாங்க இப்போ நம்ம என்னென்ன சமைச்சிருக்கோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா சுட சுட சாதம் வந்து வடிச்சிருக்கேங்க. ரைஸ் வடிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா பசலிக்கீரை போட்டு கீரை வந்து நல்லா தட தடன்னு பசலிக்கீரை குழம்பு தான் வச்சுருக்கேன். திக்காக தாங்க வச்சுருக்கேன். கீரை பசலிக்கீரை கிடச்சதுனால இந்த கீரை வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா சூப்பராக நம்மளுடைய உருளைக்கிழங்கு சவுச்சவ் போட்டு வறுவல் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் ரெடி பண்ணியாச்சு. அதே போல் தயிரும் வந்து இருக்குங்க. அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழ ஊறுகாய் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்மளுடைய புரட்டாசி மாதத்துடைய டே 1 காம்போ சமையல் தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம வந்து பரிமாறிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய zeeya's kitchen சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
பாருங்க, இலை போட்டு நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா சாப்பாடு வந்து பரிமாறிட்டோங்க. சாதமும் குழம்பும் இங்கே வச்சுருக்கேன். அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு இருக்குது, எலுமிச்சம்பழம் ஊறுகாய் நம்மளுடைய தயாரிப்பு, உப்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தயிர் வச்சுருக்கேன். ரசம் வந்து வைக்கலங்க. ரசம் வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து ரசம் வச்சுக்கலாம். இதுவே வந்து ஹெவியாக தாங்க இருக்கும். அதாவது விரத சாப்பாடு, இந்த ஒரு மாதம் புரட்டாசி மாதம் வந்து விரத சாப்பாடு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் வந்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு காம்போ வந்து பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.